Salem Periyar யூனிவர்சிட்டியில் தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து முன்னாள் துறை தலைவராக ஒர்க் பண்ணிட்டு இருந்த பெரியசாமி இவரை வந்து பார்த்திங்கன்னா பணியிடை நீக்கம் வந்து செஞ்சுருக்காங்க. என்ன காரணத்துக்காக வந்து இந்த பணியிடை நீக்கம் வந்து செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் வந்து mister Prathap studio YouTube சேனலுக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம வீடியோ சேனலில் வந்து பதிவு பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வர ஆரம்பிக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். பெரியசாமி இவர் வந்து பார்த்திங்கன்னா பெரியார் யூனிவர்சிட்டியில் தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பல ஆண்டுகள் வந்து துறை தலைவராக வந்து இவர் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. இப்படி இவர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட் டெவலப் பண்ணுறதுக்கு தேவையான நிதி உதவியில் வந்து தவறாக பயன்படுத்தி பல்வேறு முறைகேட்டில் வந்து ஈடுபட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு காரணத்துக்காகவும், இன்னொரு காரணம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி மாணவர்களை வந்து வீட்டு வேலைக்கு பயன்படுத்துவது இந்த மாதிரி செயல்களை வந்து செஞ்சுருக்காரு. அதுக்கப்புறம் வந்து எஸ்சி எஸ்டி மாணவர்களையும் அது இல்லாமல் வந்து கூட ஒர்க் பண்ணுற சக ஊழியர் ப்ரொஃபஸர்களை வந்து தரைக்குறைவாக இவர் வந்து ரொம்ப பேசியிருக்காங்க. இது வந்து ப்ரூஃப் பண்ணதுனால வந்து பார்த்தீங்கன்னா துறை ரீதியாக வந்து இவர் மேலே வந்து ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அந்த ஆக்ஷனில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவரை வந்து நாங்கள் வந்து இந்த தவறை வந்து இது பண்ணுற வரைக்கும் வந்து நாங்கள் வந்து பணியிடை நீக்கம் வந்து செஞ்சுருக்கோம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து வந்தீங்கன்னா பர்மிஷன் இல்லாமல் இனிமேல் வந்து யூனிவர்சிட்டிக்குள்ளார வந்து வரக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டாக வந்து அங்கே இன்னொரு இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து சேலத்தை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படின்ட்டு வந்து இந்த துணை பெரியார் யூனிவர்சிட்டி துணைவேந்தர் குழு உறுப்பினர்கள் வந்து ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சேலம் பெரியார் யூனிவர்சிட்டியில் வந்து அங்கே ஒர்க் பண்ணுறக்கூடிய ப்ரொஃபஸர்களுக்கு இடையே வந்து இது ஒரு பரபரப்பு செயலாக இப்போ வந்து மாறிட்டு இருக்கு. இந்த வீடியோ தொகுப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவோட வந்து பார்க்கலாம். Thank you so much.